உங்களுக்கு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான கேள்வி இருக்குது. விஜய் டிவி ஆரம்பிக்கும் போது என்ன பேரில் ஆரம்பித்தாங்க? தெரிஞ்சவங்க கமெண்ட் பண்ணுங்கள். Ayyanar Thunaiயில் அவனை பிடிக்கலன்னா அவங்க அம்மா வீட்டை விட்டு போயிட்டாங்கன்னு நினச்சிட்டு ஃபீல் பண்ணிட்டு இருக்கான் பல்லவன். அவனை சமாதானப்படுத்தி நிலாவும் சோழனும் காலேஜில் கொண்டு போய் விடுறாங்க. காலேஜுக்குள்ளே பல்லவன் போனதுக்கப்புறம் சோழன் கிட்ட எல்லா உண்மையும் நிலா சொல்லிடுறாங்க. இதை கேட்டு சோழன் ஷாக் ஆகுறாரு. நீங்கள் பார்க்கலன்னா அந்த ரூபா எல்லாமே அந்த அம்மா எடுத்துகிட்டு போயிருக்கோம்ல அப்படின்னு சொல்கிறாரு சோழன். ஆமாம், எனக்கு அப்போதைக்கு அவங்கள பிடிக்கிறத விட ரூபாயை சேஃப்கார்ட் பண்ணுன்றதான் முக்கியமாக பட்டுச்சுன்னு நிலா சொல்கிறாங்க. ஆனாலும் உண்மையை தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறாங்க ரெண்டு பேரும். கோமல் இருந்த வீட்டுக்கு போய் பார்க்குறாங்க. வீடு பூட்டு போட்டு கிடக்கு. ஏமாந்து போய் திரும்ப வந்துடுறாங்க. இந்த பக்கம் பார்த்தா சேரன் சந்தா கிட்ட பாண்டியோட கடை ஆரம்பிக்க போகிற விஷயத்தெல்லாம் ஷேர் பண்ணிட்டு இருக்காரு. வானதி வந்து பாண்டி கடையில் வந்து எப்போ நீ கடை ஆரம்பிக்க போகிறேன்னு கேட்குறாங்க. ஈவினிங் அப்படின்னு சொல்கிறாரு. எனக்கு நீ சொல்லவே இல்லை, உங்கள் வீட்டிலேருந்து யார் யார் வர்றாங்க அப்படின்னு லிஸ்ட் எடுக்கிறாங்க வானதி. அவர் சொல்கிறாரு, என்னை மட்டும் நீ இன்வைட் பண்ணலன்னு ஃபீல் பண்ணிகிட்டு இருக்காங்க வானதி. உன்னை தனியாக கூப்பிடணுமா அப்படின்னு பாண்டியன் சொல்கிறாரு. இருந்தாலும் ஈவினிங் வந்துடுன்னு சொல்கிறாரு. சாயங்காலம் மொதல் ஆளாக வீட்டிலேருந்து எல்லாரும் வந்துடுறாங்க நடேசனை தவிர. கடை ஓனரும் வந்துடுறாரு. சேரன் பணத்தை அவர்கிட்ட கொடுத்துட்றாரு. அடுத்த நாள் டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் ரெடி பண்ணி கொடுத்துருவோன்னு ஓனர் சொல்கிறாரு. வானதியையும் காணோம், நடேசனையும் காணோம். வருவாங்களா? சீரியல் அப்டேட்ஸ்க்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த அப்டேட்டில் சந்திப்போம்.